மீண்டும் bangladesh பல செய்திகள் வந்திருக்கு. அதுல சில முக்கியமான செய்திகளை இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது தினந்தோறும் செய்திகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அதுல முக்கியமான செய்திகளை மட்டும் நான் இந்த வீடியோல இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச செய்திகளை ஒரு மாதிரி எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு உங்க கூட ஷேர் பண்ணேன். முதல்ல என்ன செய்தி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒமார் ஹாதி அப்படிங்கிறவர், இவர் வந்து இந்த இறந்து போன ஷரீஃப் ஒஸ்மான் ஹாதி மாணவர் தலைவராக இருந்து அரசியல் தலைவராக மாறியவர் இல்லைங்களா. அவரு ஒரு கொடூரமான முறையில கொல்லப்பட்டார். அவரை கொன்னதை வந்து முகமது yunus bangladeshனுடைய தற்காலிக அதிபரனுடைய ஆட்கள் தான் அப்படின்னு இந்த ஒமர் ஹாதி ஒஸ்மான் ஹாதியினுடைய சகோதரர் மிக உறுதியாக வச்சிருக்காரு இந்த குற்றச்சாட்டை. இதனால இந்தியாவுக்கு என்ன ஒரு பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதிப்பே கிடையாது. ஏற்கனவே பாதிப்பை உண்டாக்கிய, அதாவது இந்திய உளவு ஸ்தாபனமான ஆர் என் ஏ டபிள்யூ மூலமாகத்தான் இது நடந்திருக்குன்னு அந்த ஒஸ்மான் ஹாதியினுடைய சகோதரி வச்ச குற்றச்சாட்டை இப்ப சகோதரர் உடைத்தெறிஞ்சிருக்கிறார். இது முக்கியமான செய்தி நமக்கு. ஆக இந்தியாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது உள்நாட்டு விவகாரம். இதை வந்து பல வெளிநாட்டு உளவு ஸ்தாபனங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. நாற்பது லட்சம் பங்களாதேஷி கரன்சியான டாக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது கைமாறி இருக்கு, பண பரிவர்த்தனை எல்லாம் நடந்திருக்கு. அதுல யார் அதுல வந்து குறிப்பிட்ட சொல்லப்பட்டுள்ளது எல்லாத்தையும் நம்ம போன வீடியோல பார்த்தோம். யார் இதன் பின்புலத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். சரி, ஓகே, கரீம் அப்படிங்கிறவர் இருந்தார் பார்த்தோம். இதை தவிர அடுத்ததா இன்னொரு முக்கியமான செய்தி என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஒஸ்மான் ஹாதியை தவிர நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி இருக்கு. அதனுடைய தலைவர் மொத்தலேப் சிக்தார் அப்படிங்கிறவரை நெத்தி பொட்டுல வச்சு சுட்டு மர்ம நபர்கள் கொன்னுருக்காங்க. இது இன்னொரு அரசியல் கொலை நடந்திருக்கு. இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு. அது என்னன்றதையும் சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு லிபரேஷன் வெட்டரன்ஸ் மெமோரியல் அந்த இடத்துக்கிட்ட இருக்கிற ஒரு ஃப்ளைஓவர்ல இருந்து ஒரு நாட்டு நிரப்பப்பட்ட இதுலலாம் சொல்லுவாங்களா காக்டைல் அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பொருளை தூக்கி வீசியிருக்காங்க. அதுல ஒருத்தர் இறந்து போயிருக்காரு, பப்ளிக்ல ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சுதந்திரம் வாங்கி கொடுத்த வீரர்களுக்கான அமைப்பு அந்த இடத்துல கட்டடம் இருந்தது. அங்க வந்து ஏதோ அஞ்சலி செலுத்துறதுக்கு மக்கள் வந்திருக்காங்க, ஏதோ ஒரு குழு கூடி இருக்கு. அதையே தாக்குறாங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. விடுதலை போராட்ட வீரர்களுக்கான மிகப்பெரிய அவமரியாதையை அதை நம்ம எடு எடுத்துக்கணும். இது ஒரு நிகழ்வு ஒண்ணு நடந்திருக்கு. இதை தவிர பலவிதமான போராட்டங்கள்லாம் தினந்தோறும் நடந்துகிட்டே இருக்கு. இதுல சமீபத்துல மேலும் ஒரு பப்ளிக்ல ஒருத்தர் இறந்து போயிருக்காரு.
அப்படிங்கிற ஒரு திருப்பியும் இதே மாதிரி தான், இதே மாதிரி நிகழ்வு தான், அதுல திருப்பியும் ஒரு பப்ளிக் இறந்து. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது bangladeshல மக்களாட்சி அப்படிங்கிறது இல்லவே இல்லை, வரவே வராது அப்படிங்கிற மாதிரி திசையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியும். அதை விட முக்கியமா எனக்கு மனசுல என்ன படுதுன்னா, இனிமே இதை bangladeshனு கூப்பிடணுமா? தேவையே இல்லை. முன்னாடி இருந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி முன்னா ஒன்றுக்கு முன்னாடி என்ன நாடாக இருந்தது? ஈஸ்ட் பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் தான் இருந்தது. ஆக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா bangladeshஐ இந்த கடந்த ஒன்றரை வருஷத்துல ரெண்டு வருஷத்துக்குள்ள மிகப்பெரிய சாதனை முகமது yunus நடத்தியது என்னன்னா, bangladeshஐ கிழக்கு பாகிஸ்தானாக மாற்றியதுதான் அவர் நடத்திய மிகப்பெரிய சாதனை. கிழக்கு பாகிஸ்தான்ல பாகிஸ்தான்ல எப்படி பலவித அராஜக செயல்களும் ஒரு பதட்ட நிலைமையும் அந்த நாடே சீர்குழைந்து வீழ்ந்து கிடக்கக்கூடிய நிலைமையும் இருக்கோ, அதே பிச்சைக்கார நாடுன்னு சொன்னேன், அதே மாதிரி பிச்சைக்காரங்களே அதிகமாக வாழக்கூடிய நாடுன்னு கல்ஃப் கண்ட்ரிஸை சொல்றாங்க, அரபு நாடுகளே சொல்றாங்க. இப்ப bangladeshும் அந்த மாதிரி ஆகிக்கிட்டு வருது. bangladeshன்னு சொல்ல, அதனாலதான் நான் என்ன சொல்றேன், bangladeshன்னு இனிமே நம்ம சொல்லவே வேணாம், ஈஸ்ட் பாகிஸ்தானே சொல்லிடலாம், அந்த லெவலுக்கு ஆயிட்டு. சரி, இந்த மாதிரி கொலைகள் நிறைய கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த கொலைகளை பத்தி ஒருத்தர் வந்து, அதாவது இவர் வந்து இவர் பெயர் வந்து என்ன சொல்றேன்னா பாருங்க, லக்கி பிஷ்ட் அப்படிங்கிறது ஒரு இவருடைய பெயர். இவர் வந்து ஒரு முன்னாள் இந்திய உளவு ஸ்தாபனமான ஆர் அண்ட் ஏ டபிள்யூல வேலை செய்த ஒரு ஏஜென்ட்டா இருந்திருக்காரு. இன்னைக்கு அவர் அதுல இல்ல, விலகிட்டார், அதுல இருந்து, அதாவது ரிட்டையர் ஆயிட்டார். இந்த லக்கி பிஷ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கொலைகள் எல்லாமே அவருக்கு வந்து அவர் தன்னுடைய சர்வீசஸ்ல இருந்து ரிட்டையர் ஆகி வெளியே வந்துட்டாலும் கான்டாக்ட் வச்சுக்கிட்டு இன்னும் தகவல்கள்லாம் சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா என்ன இருந்தாலும் அந்த ஒரு உத்வேகம் இருக்கும் இல்லையா, மனசுக்குள்ள அந்த ஒரு தான் செய்த தொழிலினுடைய படிமானங்கள் இருக்கும், அதனால அந்த ஆர்வம் இருந்துகிட்டே தான் இருக்கும் அவங்க. அந்த மாதிரி அப்படி பார்க்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னு, தான் சேகரித்த தகவல்கள் படி அவர் இந்த ஷரீப் ஓஸ்மான் ஹாதியை கொன்னதோ அல்லது இப்ப இந்த மொத்தலப் சிக்தார் அப்படிங்கிற, அதாவது நேஷனல் சிட்டிசன்ஸ் பார்ட்டி என்சிபி அவ இந்த தலைவரை கொன்னதோ, அது தவிர மற்ற சில பப்ளிக்ல இருக்கிறவங்க கொன்றதோ, இதுக்கு எல்லாத்துக்குமே பின்புலத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முகமது யூனுஸும் ஜமாத் இ இஸ்லாமி அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியையும் இருக்கு. இதுல அவர் ஒரு நபரையே குறிப்பிட்டு சொல்றாரு. அந்த நபர் பேர் என்ன சொல்றாரு அப்படின்னா yunus கான் அப்படின்னு சொல்றாரு. இந்த yunus கான் வந்து பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம் வளர்த்து விட்ட ஆளு. அவருக்கு பலவிதமான பயிற்சிகள்லாம் கொடுக்கப்பட்டு அவருக்கு மூளைச்சலவை செய்து வளர்த்து விடப்பட்ட ஒரு ஆள். ஆக மொத்தம் பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம், தற்காலிக அதிபர், bangladeshின் தற்காலிக அதிபர் முகமது yunus, ஜமாத் இ இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த அரசியல் கட்சி, அவங்களோட இந்த முகம் yunus கானை உபயோகித்து இந்த கொலைகள் எல்லாம் நடத்தப்பட்டுள்ளது. அது தவிர ஏற்கனவே நான் ஒருத்தர் கரீம்னு ஒருத்தர் சொல்லியிருக்கேன். இவர்கள் எல்லாம் ஒரு ஒரு சில பேர் அவங்களுடைய லிஸ்ட் மாதிரி இருக்காங்க, ரோல் கால் அதுல இருக்காங்க. அந்த ரோல்ல இருக்கிறவங்க தான் இந்த கொலை நிகழ்வுகள் எல்லாம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த லக்கி பிஷ்ட் அப்படிங்கிறவருடைய இது. ஸோ ஆக மொத்தம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த முடிச்சுகள்லாம் அவுந்துகிட்டே வருது. இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எதுக்காக இது பண்றாங்க, என்ன மாதிரி பண்றாங்க, இந்த கொலை நிகழ்வுகள் எதுக்கு நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, bangladesh மக்களை ஒரு மாதிரி உசுப்பி விட்டு அவங்கள கிளப்பி விடணும். முன்னாடி அமெரிக்கா, பாகிஸ்தான், அதுக்கப்புறம் சைனா, இவங்க எல்லாம் ஒரு கூட்டு களவாணியா இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பல விதமான இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத செயல்களோ தெரிஞ்சோ தெரியாமலோ மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ இந்தியாவின் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. இந்த மாதிரி தாக்குதல் நிறைய நடந்த போது என்ன நினைச்சாங்கன்னா, இந்தியாவை தூண்டி விட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு போர் மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்த்தாங்க. அதுக்கு சரியான பதிலடி வேற விதமா நமது மோடி சர்க்கார் கொடுத்துட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூர் மூலமா அடி உதைச்சு நொறுக்கிட்டாங்க. அதனுடைய பாதிப்பு எப்படி இருந்தது, தாக்கம் எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து பாகிஸ்தானால மீண்டு எழவே முடியாது, அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே சுக்குநூறாச்சு, மிகப்பெரிய சேதம் அடைஞ்சது அப்படிங்கறது ஒண்ணு பார்த்தோம். அதுக்கு அடுத்ததா சைனா ரொம்ப ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்த தன்னுடைய, அதாவது உலகத்துல எங்களோட ஆயுதங்கள்லாம் ரொம்ப பிரசித்தி பெற்றது, மிகவும் சக்தி வாய்ந்தது, திறமையானது, அதே சமயத்துல விலை குறைவானது, அந்த ஒரு பரப்புரை சுத்தமாக உடைபட்டது. அதெல்லாம் அதையும் பார்த்தோம். அதை தவிர டர்க்கி தன்னுடைய ட்ரோன்ஸ் இதெல்லாம் நாங்க தான் உலகத்திலேயே ட்ரோன் டெக்னாலஜில எங்களை விட்டா அடிச்சுக்க ஆளே கிடையாது, அது உடைபட்டது. இது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமானது, அமெரிக்கா தான் பாகிஸ்தான்ல வைத்திருந்த அணு ஆயுதங்கள், அந்த கிடங்குகள், அதெல்லாமே நூர்கான், அதாவது அந்த கிரானா ஹில்ஸ், நூர்கான் பேஸ், கிரானா ஹில்ஸ், இந்த இடத்துலலாம் அதெல்லாமும் மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாச்சு, அடிச்சு ஒழிச்சாச்சு எல்லாத்தையும், எல்லாத்துக்கும் பிரம்மோஸ் யூஸ் பண்ணி பண்ணிட்டோம். இது தவிர எங்களோட விமானங்கள்லாம் ரொம்ப திறமையானது, எஃப் சிக்ஸ்டீன் மாதிரி பெஸ்ட் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட், அதை அடிச்சு வீழ்த்திருக்காங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, ஒரு விமானம் கூட சேதமாகலன்னு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறுல இருந்து எட்டு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் அது ஆக்ஷன்ல இருக்கிறதோ, அதாவது அது பறந்து வந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்துறதுக்கான விமானமாகவோ, அல்லது ஹேங்கர்ல, அதாவது இந்த விமானத்தை பார்க்கிங்னு சொல்லுவாங்களா, அந்த பார்க்கிங் லாட்ல இருந்த விமானங்களோ, அது எல்லாமே சேதம் அடைஞ்சு திருப்பி எடுக்க முடியாத, மீட்டு எடுக்க முடி எடுத்து உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த விமானங்கள் சேதப்படுத்தப்படும். இந்தியாவினுடைய வெற்றி அது. ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவை உலகத்துல ஒரு மிகப்பெரிய வல்லரசு அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல கொண்டு போய் வச்சிருச்சு. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைனாவோ இல்ல அமெரிக்காவோ பாகிஸ்தான் மூலமாக இந்தியாவை தூண்டி விட்டு இந்தியா ஒரு போர் மாதிரி தொடுத்து அதை பெரிய யுக்ரைன் ரஷ்யா வார் மாதிரி கொண்டு வரதுக்கான சாத்தியக்கூறுகள் உடைபட்டு இனிமே பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல ஒரு போர் தொடுக்கணும்னா ரொம்ப தயக்கமா இருக்காங்க, ரொம்ப தயங்குவாங்க. அவங்க கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அடி திருப்பி அடுத்த ஒரு போர் மாதிரி வந்ததுன்னா அடி வாங்கினாங்கன்னா ஏற்கனவே சிடிஎஸ் கம்பைன்ட் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் அவர் சர்வீசஸ் சீஃப் வந்து அனில் சௌஹான் என்ன சொல்லியிருக்காரு, அடுத்த முறை என்று ஒன்று வரவே வராது, வந்துச்சுன்னா அதோட க்ளோஸ் அப்படின்னு, அது வந்து ஃபைனல் அசால்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதை வந்து ராஜ்நாத் சிங்கும் சொல்லியிருக்காரு. பாரத பிரதமர் மோடி வந்து நேவிக்கு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி காத்துக்கிட்டு இருக்கு, வரப்போகுதுன்னு வேற சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாகிஸ்தான் கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஏற்கனவே அவங்க அவங்க கிட்ட பணமே கிடையாது. பணம் இருந்தா தான் ராணுவங்களை வாங்க, தடவாளங்களை வாங்க முடியும். இனிமே கடன் கொடுக்கறதுக்கு சைனா எப்ப வந்து பாகிஸ்தான் அமெரிக்காவோட கூட்டு சேர்ந்துகிட்டு அந்த அசீம் முனீர் பத்து தரம் போய் ட்ரம்ப்னுடைய பூட்டை லிக் பூட் லிக்கிங்கிறாங்களா அது மாதிரி பண்ணிட்டு வந்தாரோ, சைனா ஒரு வழியா நைஸா நவுந்துட்டாங்க. இந்த பாகிஸ்தானை நம்பி இனிமே பிரயோஜனமே இல்லை, உங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்க கூடாது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு, முடிஞ்சு போச்சு. ஆக பாகிஸ்தான் இந்தியாவிற்கு நேரடியாக தாக்குதல்ல இறங்குவதற்கான பயப்படுறாங்க. சாத்தியக்கூறுலாம் இல்ல, பயந்து சாகுது. பாகிஸ்தான் வெளியில வாய்ச்ச விடால பேசுவாங்க, அசீம் முனீர் பேசுவாரு, இல்லைனாக்க ஷபாஸ் ஷரீப் தன்னுடைய இன்னொரு ஆள் ஒருத்தர் வச்சிருக்காரு, அவரு பேர் வந்து காம்ரான் சயீத் உஸ்மானின்னு, அவரை பத்தி தனியா வீடியோ போடுறேன் நான். அவரு வச்சு பேச வைப்பாங்க எல்லாம். ஆனா வாய்ச்சவடால் தானே தவிர ஏதாவது ஒரு சின்ன அச்சுன்னு தும்மினா இந்தியா க்ளோஸ் பண்ணிடும் அவங்கள. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. நம்ம வந்து எல்லையில வந்து சமத்தியான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சிருக்கோம். மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் இந்தியா தயார் நிலையில இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா வேற வழி என்ன செய்யுது, ஆனா இந்தியாவை எப்படியாவது முடக்கி ஆகணும். ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாரு மோடி, ட்ரம்ப் சொல்ற மாதிரி எதிர்பார்க்க மாதிரி. அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா bangladesh ஐ தூண்டி விடுறாங்க. bangladesh ஐ எப்படி தூண்டி விடுறாங்கன்னா இரண்டு மூன்று முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. ஒண்ணு வந்து bangladeshஇல் வாழக்கூடிய இந்து மக்கள் மீது தாக்குதல் நடத்தும். அதுல வந்து நம்ம பார்த்தோம், ரொம்ப வரு மிக மிக வருத்தமான ஒரு நிகழ்வு தான் அது. அதான் இந்த தீபு சந்திர தாஸ் அப்படிங்கிற ஒரு மிக கொடூரமான முறையில இறந்து போனார். ஆனா இவங்க எல்லாமே அவுரங்கசீப்பினுடைய வாரிசுகள் தானே. செங்கிஸ்கான், அவுரங்கசீப் அவங்களுடைய வாரிசுகள் தான். பாபரோ இல்ல கில்ஜியோ. ஸோ கொடூரம் அப்படிங்கிறத வந்து அவங்க இதுல வந்து அந்த அவங்க செய்யற மேக்சிமம் கொடூரம் வந்து சிரிச்சுக்கிட்டே செய்யறது தான். அந்த மாதிரி அதை வந்து நீங்க எந்த மாதிரி கொடூரமான நிகழ்வுகள்லாம் செய்யறாங்க அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து பால் வீர் திவஸ் அப்படின்னுவாங்க. அதாவது சிறு பாலன சிறுவர்கள் வீரனுடைய நாளாக, நினைவு நாளாக கொண்டாடப்படுகிறது. இது யாரை குறிப்பிடுகிறதுனா குரு கோபிந்த் சிங்கினுடைய நான்கு மகன்கள்ல இரண்டு பேர் போர்ல இறந்தாங்க, இரண்டு பேர் அவுரங்கசீப் வந்து டார்ச்சர் பண்ணி கொன்னாரு அப்படிங்கிறது இருக்கு. அதனால அவங்க வந்து மதம் மாறாம தைரியமா தன்னுடைய மதத்தை காப்பாத்துறதுக்காக நின்னாங்கன்றதுக்காக அந்த நாளை மாதிரி ஒரு நினைவு நாளாக கொள்ள கொண்டாடப்படுகிறது இரங்கலுடன். குரு தேக் பகதூரை பத்தியும் இருக்கு. அது அதுக்கு அடுத்த குரு ஒன்பதாவது குருவான குரு கோபிந்த் சிங், அவருடைய நிகழ்வுகள் ரொம்ப பிரபலம் அவுரங்கசீப் காலத்துல. சரி, அந்த மாதிரி கொடூரமான முகை முறையில இந்த தீபு சந்திரதாஸ் இறந்து போனார். முதல்ல அடிச்சு கொன்னாங்க. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, எல்லா கடவுளும் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி. அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அடிச்சு, அது காரணமே கிடையாது, இந்தியாவிற்கு எதிராக நடக்கணும் அப்படின்னு. ஸோ அங்க அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. உடனே இந்தியா கொதிச்சு எழுந்து bangladesh மேல போர் தொடுக்கும்னு எதிர்பார்த்தாங்க. அவங்க பாட்டுக்கு பேசாம இருக்காங்க. அடுத்ததா என்ன பண்ணாங்கன்னாக்கா, லால் மொனிர்ஹாத் அப்படிங்கிற இடத்துல வந்து சைனாவிலிருந்து ஒரு விமானங்கள்லாம் வாங்கியிருக்காங்க, போர் விமானங்கள். அதுல ஒரு ஆறு விமானத்தை கொண்டு போய் அந்த லால் முனிர்ஹாத்துல நிக்க வச்சாங்க. நிக்க வச்சு அதை இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலா பார்த்தாங்க. அதுலயும் ஒன்றும் இந்தியா அசரலை பேசாம. அதுக்கு பதிலாக இந்தியா அந்த சிக்கன் நெக்கை வந்து எந்த மாதிரி கை பாதுகாப்பான முறையில எடுக்கணுங்கிறத செஞ்சுட்டாங்க. அதை எல்லாமே தனித்தனியாக தான் நம்ம பார்க்க முடியும். இதுல சேர்த்தோம்னா இன்னும் ஜாஸ்தி ஆயிடும். அது தனியா வரேன் நான். இப்ப அடுத்ததா என்னன்னா, இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடந்துங்களா, இதனால bangladesh ஐ தூண்டி விடுறதுக்கான வழி. இன்னொன்னு வந்து என்னன்னா, இந்த ஷேக் ஹசீனாவை வந்து மரண தண்டனை கொடுத்து அவங்கள உடனடியாக இந்தியா, இந்த மாதிரி ஒரு சில தூண்டுதல். ஆனா எந்த விதமான தூண்டுதலுக்கும் இந்தியா அசரவே இல்லை. போர் அப்படின்னு நாங்க எடுக்க மாட்டோம், எங்களுக்கு தெரியும் எப்படி ஹேண்டில் பண்ணணும், we will choose the right time the right day அப்படிங்கிறது தான் இந்திய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்னுடைய நிலைப்பாடு, அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. இப்போ பாரத பிரதமர் மோடி அதுல ரொம்ப உறுதியா இருக்கார். ஸோ இது எதுவுமே சக்சஸ்ஃபுல்லா ஆகலை அப்படின்னு உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காய்களை நகர்த்திருக்காங்க. உங்களுக்கே தெரியும், ட்ரம்ப் வந்ததுலேருந்து இந்த டாரிஃப் டாரிஃப்ல ஒத்து போகாதனால அமெரிக்கா வேற விதமான முன்னெடுப்புகளை bangladesh மேல முதல்ல செஞ்சது ஷேக் ஹசீனாவை வெளியில தள்ளினது, முகமது யூனுஸை கொண்டு வந்தது, அவர் மூலமா பல இன்னல்களை இந்தியாவுக்கு, அதை வந்து இந்தியாவை தூண்டி விட்டு போர் நடத்துறதுக்கான இது. இதற்கு பாகிஸ்தான் உதவி செய்கிறது, சைனா கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்க. ஆக மொத்தம் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் bangladesh ஐ யூஸ் பண்ணி இந்தியாவிற்கு எதிராக போர் தொடுப்பதற்கான ஆயத்த வேலைகளை இறங்கியிருக்காங்க. இதுதான் முக்கியமான செய்தி. ஆனா அதற்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்படி பாருங்க, சில கொலைகள் நடத்தப்பட்டுள்ளது. வேண்டுமென்றே சில கொலைகளை நடத்தியிருக்கு இந்த முகமது yunus அரசு. பாகிஸ்தான் உளவு ஸ்தாபனத்தையோ இல்லை அமெரிக்காவினுடைய சிஐஏ உளவு ஸ்தாபனத்தை வச்சோ தங்களுக்கு கீழே ஒரு கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை வச்சு இவங்க செஞ்சிருக்காங்க. எதனால செஞ்சிருக்காங்கன்னா, அப்பதான் என்ன ஆகும் அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் வந்து, அதுவும் என்னன்னா எல்லாமே அரசியல் தலைவர்கள், அந்தந்த கட்சியினுடைய தலைவர்களை பார்த்து குறி வச்சு அடிச்சிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப என்ன ஆகும், அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவிலான கோபம் வந்து இந்தியா மேல வரும். இந்தியா மேல கோபம் வந்ததுன்னா அங்க உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்தியாவிற்கு எதிராக போராட்டம் நடத்துவாங்க, இந்தியாவிற்கு எதிரான மைனாரிட்டி சொல்லக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள், புத்தர்கள் மேல தாக்குதல் நடத்துவாங்க. இந்த குழப்பத்துக்கு நடுவுல ஒண்ணு, ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேர்தல் பிப்ரவரி பதினாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க இருப்பதாக இல்ல உள்ள தேர்தலை தள்ளி போடணும். அப்படியே தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு அப்படியே தேர்தலை நடத்தாம இந்த முகமது யூனுஸே ஆட்சியில இருக்கிறதுக்கான சாத்தியம். அது ஒரு முன்னெடுப்பா இருக்கலாம். அப்படி இல்ல தேர்தல் நடத்தி ஆகணும் அப்படின்னும் போது எந்த மாதிரி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது மிக மிக அடிப்படைவாத கொள்கைகள் உள்ள, மத சார்பான அடிப்படைவாத கொள்கை உள்ள, அதுவும் இஸ்லாமிய அடிப்படைவாத கொள்கைகள் உள்ள சில பேரை வச்சு தேர்ந்தெடுத்து தேர்தலில் ஜெயிக்க வச்சுட்டா அவங்க வந்து இந்த முகமது யூனுஸ்க்கோ இல்ல அமெரிக்காவுக்கோ இல்ல பாகிஸ்தானுக்கோ ஒரு கைப்பாவையா. அதுல வந்து இந்த ஜெய்ஷே இ இஸ்லாமி அப்படிங்கிற அரசியல் கட்சி பெரிய கேம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இவங்களை வச்சுட்டோம்னா என்ன ஆகும்? அடுத்தது நான் சொன்ன மாதிரி அது bangladeshா இருக்காது, ஈஸ்ட் பாகிஸ்தான் ஆயிடும். பாகிஸ்தான்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு? பல விதமான பயங்கர கூடாரங்களை ஊக்குவிச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து இல்லீகலா இந்த நாட்டுக்குள்ள ஊடுருவ செய்து இங்க பலவிதமான தகாத நிகழ்வுகளை நடக்க வச்சு, அது இதுன்னு பகல்காம் போன்ற நிகழ்வுகள், மும்பை இருபத்தி ஆறு பதினொன்னு போன்ற நிகழ்வுகள், இந்த மாதிரி பல நிகழ்வுகளை பாகிஸ்தான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்ப அவங்களுக்கு வந்து இந்த பணம் இதை உதவி அது இதெல்லாம் கொஞ்சம் கம்மியா. நம்மளே எப்ப பார்த்தாலும் செஞ்சுட்டோம்னா வர வர பாகிஸ்தானுடைய நிலைமை உலக அரங்குல ரொம்ப மோசமாகிட்டு வருது. பல விதமான தடயங்களை வச்சு இந்தியா திறமையாக வாதாடி வாதாடி ஒரு மாதிரி இந்த ஃபட்டாஃப் அது இதெல்லாம் எஃப்ஏடிஎஃப்ல அதெல்லாம் ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ், அதன் மூலமா கடன்லாம் கிடைக்காதபடி அது திருப்பியும் அமெரிக்கா தகுடுதத்தம் பண்ணி கடனை கொடுக்குறாங்க ஐஎம்எஃப் வேர்ல்டு பேங்க்லாம். அது ஒரு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது புதிதாக ஒரு சென்டர், அது ஈஸ்ட் பாகிஸ்தான். இனிமே bangladeshல சொல்ல வேணாம். அங்க இதே மாதிரி பயங்கரவாத கூடாரங்கள், பயிற்சிகள், இந்தியாவிற்கு எதிராக மூளைச்சலவை எல்லாம் செஞ்சா இந்த பக்கத்துல இருந்து இந்தியாவை தாக்குதல் நடத்தலாம், அந்த பக்கத்துல இருந்தும் இந்தியாவை, அதாவது கிழக்கு மேற்கு இரண்டு பக்கத்துல இருந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்தலாங்கிற ஒரு உத்தியத்தான் இன்னைக்கு bangladesh கையில எடுத்திருக்காங்க. அது bangladeshனுடைய ஒரிஜினல் உத்தி கிடையாது. அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானுடைய ஸ்ட்ராட்டஜி அது. bangladesh அதுக்கு விலை போய் விட்டது. அவங்களுக்கு தோதா இந்த முகமது yunus இருக்காரு. தேர்தல் வருமா வராதாங்கிறதே தெரியல. ஆக மொத்தம் நான் சொன்ன மாதிரி bangladesh மிக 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 ஒரு கேவலமான நிலையை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. எந்த இடத்துல போய் இது விடியும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஏன்னா மத அடிப்படைவாதிகளுடைய கையில bangladesh சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோல மீண்டும் பல தகவல்களை, bangladesh பற்றிய தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.